அடிக்கடி இரவுகளில் அதே போல் யூரின் போகும்போது இந்திரியம் சில பேருக்கு வெளியாகும். தூக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரும், வாரத்தில் பல முறை இல்லைன்னா தினசரி. அதே மாதிரி யூரின் போகும்போது சில பேருக்கு யூரினோட சேர்ந்து அந்த இந்திரியமே வெளியே வரும். அந்த மாதிரி உள்ளவங்க, குறை உள்ளவங்க நம்ம இந்த சொல்ல டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முற்றிலுமாக அந்த விஷயம் நீங்கிடும். நம்முடைய தொப்புள், உள்ளங்கால், ஆசன வாய் இந்த 3 பகுதிகள்லையும் சுத்தமான விளக்கெண்ணெயை தடவி கொள்ளுங்க. உச்சந்தலையில் மட்டும் சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயை தடவி கொள்ளுங்க. இது சொல்கிறது எல்லாமே இரவுல. நம்ம தேங்காய் எண்ணெய் இரவுல தான் தடவணும் தலையில். அதே போல் தொப்புள், உள்ளங்கால், நம்மளோட ஆசன வாய் அந்த பகுதிகளில் தினசரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த விளக்கெண்ணெய் தடவிட்டு சொன்னால் உங்களுக்கு அந்த சூடு குறைஞ்சி உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். அடிக்கடி ஸ்கலிதம் அந்த இந்திரியம் வெளியாகிற விஷயத்தை வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நிவாரணம் கிடைக்கும். நம்ம product mister perfect extra gold அதை வாங்கி சாப்பிட்டால் நரம்புகள் பலம் பெற்று அடிக்கடி இந்த மாதிரி இந்திரியம் வெளியாகிறது வந்து ஒரு பெரிய பிரயோஜனம், ஒரு பெரிய தடுப்பு ஏற்படும். ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீண்ட நேர தாம்பத்தியமாக இருந்தாலும் சரி, குழந்தையின்மை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம product mister perfect extra gold இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஒரு பெரிய சிறப்புகளை கொடுத்துட்டு இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.